தண்ணீரில் நீந்தும் மானை முதலை துரத்துகிறது என்றால், இயற்கையின் விதிகளைப் பொறுத்தவரை மானுக்கு வெற்றி கிடைப்பது கடினமாகத்தான் இருக்கும். முதலைகள் தண்ணீரில் மிகவும் சிறந்த வேட்டையாடிகள், அவற்றின் வலிமையும் வேகமும் மானை விட அதிகமாக இருக்கும். மான் நீந்துவதில் திறமையானாலும், தண்ணீர் முதலையின் சொந்த புலம் என்பதால், அதற்கு பெரிய நன்மை உண்டு. ஆனால் மானுக்கு வெற்றி கிடைக்க வாய்ப்பு இல்லாமல் இல்லை. உதாரணமாக, மான் தண்ணீரிலிருந்து விரைவாக கரைக்கு தப்பினால் அல்லது முதலையை விட சாமர்த்தியமாக நீந்தி தப்பித்தால், உயிர் பிழைக்கலாம். இது சூழ்நிலையை பொறுத்தது. தண்ணீரின் ஆழம், மானின் சக்தி, முதலையின் பசி மற்றும் தூரம் போன்றவை முடிவை தீர்மானிக்கும். பெரும்பாலான நேரங்களில் புள்ளிவிவரப்படி முதலைக்கே வெற்றி அதிகம். ஆனால் இயற்கையில் எதுவும் நிச்சயமில்லை, சில சமயங்களில் மான் அதிசயமாக தப்பிவிடலாம். போராடினால் வெற்றி கிடைக்குமா என்பது பல விஷயங்களைப் பொறுத்தது. உங்கள் முயற்சியின் தன்மை, அதற்கு எதிராக உள்ள சவால்கள், உங்களிடம் உள்ள ஆதாரங்கள் மற்றும் சூழ்நிலைகள் ஆகியவை முக்கிய பங்கு வகிக்கின்றன. சில சமயங்களில் தொடர்ந்து போராடுவது வெற்றியை தரலாம்.